தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நடிகர் ரஜினிகாந்த் இன்று காலை சந்திக்க இருக்கிறார். விஜய் விஜயகாந்த் இது தொடர்பாக செய்தியாளர் லாவண்யாவிடம் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, விஜயகாந்தை நடிகர் ரஜினிகாந்த் வந்து சந்திக்க இருக்கிறார், இதை குறித்து முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த மாதம் அமெரிக்காவில் சிகிச்சை முடித்துவிட்டு கடந்த வாரம்தான் சென்னை திரும்பி இருக்கிறார். அவருடைய உடல்நிலையில் தற்பொழுது முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் அவரை சந்திப்பதற்காக அவருடைய நண்பரும் நடிகருமான ரஜினிகாந்த் இன்று அவருடைய இல்லத்திற்கு வர இருக்கிறார். குறிப்பாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடல்நிலை வந்து கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக அவர் அமெரிக்கா சென்று சிகிச்சை மேற்கொண்டிருந்தார். இந்த சூழலில் அவருடைய உடல்நிலை வந்து தற்பொழுது முன்னேற்றம் அடைந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் அவரால் வெளியே எங்கும் செல்ல முடியாது, வீட்டிலேயே தான் இருக்கிறார் என்று செய்திகள் வந்து வெளியாகியிருக்கின்றன. இவ்வாறான சூழலில் தான் தொடர்ச்சியாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திப்பதற்காக அவருடைய நண்பர்கள் அவருடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசு நேரடியாக விஜயகாந்தை நேற்று வந்து அவருடைய இல்லத்திலேயே சந்தித்து விட்டு சென்றார். இந்த சூழலில் நடிகர் ரஜினிகாந்த் இன்று காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேலாக அவரை சந்திப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு வருகை தர இருக்கிறார். இது வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் தேமுதிக யாருடன் கூட்டணியில் செல்ல போகிறது உள்ளிட்ட பல்வேறு விதமான கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுகின்றன. இந்த சூழலில் நடிகர் ரஜினிகாந்த் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்க வருவது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, அதே போன்று தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கும் தண்ணீர் தண்ணீர் மற்றும் காவிரி பிரச்சனைக்கு எந்த ஒரு கட்சி தீர்வு காண்கிறதோ அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ரஜினிகாந்த் கடந்த வாரத்தில் அவருடைய அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு அறிக்கையினை வந்து வெளியிட்டிருந்தார். இந்த ஒரு நிலையில் தற்பொழுது தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்க வருகிறார். அவருடைய உடல்நிலை குறித்து மட்டும் அவருடன் கேட்டறியாமல் அரசியல் ரீதியாகவும் இந்த சந்திப்பு நீளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
லாவண்யா, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை வந்து அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இவர்கள் சந்திப்பானது அரசியல் வட்டாரத்துல எப்படி பார்க்கப்படுகிறது?
ஆஹ் நிச்சயமாக ராஜலட்சுமி, அதாவது தேமுதிக சார்பில் சற்று நேரத்திற்கு முன்பாகத்தான் ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருந்தது. அதில் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிடக்கூடிய போட்டியிட விருப்பப்படுவ விரும்புவோர்கள் விருப்ப மனுக்களை கட்சி அலுவலகத்திலிருந்து பெறலாம் என்ற அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் விருப்ப மனுக்களை பெற்று பூர்த்தி செய்த விருப்ப மனுக்களை ஆறாம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் அக்கட்சி அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பொது தொகுதியில் போட்டியிட விரும்புவோர் இருபதாயிரம் கொடுத்து விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றும், தனி தொகுதியில் போட்டியிட விரும்புவோர் பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டி விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இந்த ஒரு சூழலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேமுதிக தயாராகி வரக்கூடிய இந்த ஒரு சூழலில் அரசியல் கட்சி தலைவர்களும் அதே போன்று திரைத்துறையில் பிரபலமாகவும் அதே போன்று அரசியல் ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வந்து உடனான ரஜினியின் சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரஜினியின் கடந்த கால அரசியலில் அவர் அதிக அளவில் பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையை அவர் வந்து வெளிப்படுத்தி வந்திருந்தார். இந்த சூழலில் பாஜக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிப்பதற்கான ஒரு வலியுறுத்தலை ரஜினி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தேமுதிக ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணியில் வர வேண்டும் என்று தொடர்ச்சியாக பாஜக தலைவர்களும், குறிப்பாக பாஜக தமிழக தமிழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பியூஷ் கோயல் நேரடியாக விஜயகாந்தை சந்தித்து இது தொடர்பாக ஒரு வலியுறுத்தலை வழங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் தமிழக பாஜக தலைவர்களும் இதே ஒரு கருத்தை தான் முன்வைத்து வருகிறார்கள். அவ்வாறான சூழலில் ரஜினியுடனான இந்த சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
லாவண்யா, கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் நிலையில தேமுதிகவோட இந்த திடீர் அறிவிப்புனால அதிமுக மற்றும் பாஜகவினர் என்ன என்ன நிலைப்பாடு தெரிவிச்சிருக்காங்க?
அதாவது விருப்ப மனுக்கள் வந்து தற்பொழுதுதான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேமுதிக கூட்டணி கூட்டணிக்கான அந்த ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் பொழுதே விருப்ப மனுக்கள் பெறப்படக்கூடிய இந்த ஒரு நிலையானது மிகுந்த ஒரு ஒரு அதிர்வலைகளை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தொகுதி பங்கீடில் தேமுதிகவிற்கு குறைந்த இடங்களையே ஒதுக்குவதாக ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே தேமுதிக தற்பொழுது வரை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு எந்த ஒரு இசைவும் தெரிவிக்காமல் தொடர்ந்து இழுபறியிலேயே இருந்து வருகிறது. ஏனென்றால் பாமகவிற்கு ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில் ஏழு இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவிற்கு ஐந்து இடங்களும் மீதி இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு இடங்களில் தேமுதிகவிற்கென்று தற்பொழுது வரை எவ்வளவு இடங்கள் என்பது வந்து உறுதி செய்யப்படாமல் இருக்கிறது. ஆனால் தேமுதிக சார்பில் தொடர்ச்சியாக பாமகவிற்கு இணையான இடங்களை தங்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து அவர்கள் முன்வைத்து வருவதாக கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது விருப்ப மனுக்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருப்பது இந்த கூட்டணியில் தேமுதிக தொடருமா என்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறது. ஏனென்றால் தேமுதிக சார்பில் அனைத்து தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் பெறப்படக்கூடிய நிலையில் கூட்டணியில் செல்லும் பொழுது குறைவான அளவிலான எண்ணிக்கையில் இடங்கள் கிடைக்கும் பொழுது இந்த விருப்ப மனுக்கள் அளித்தவர்களுடைய நிலை என்ன, அது அவர்களுக்கான நேர்காணலில் என்ன மாதிரியான தீர்வுகள் கிடைக்கும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுகின்றது. எனவே இந்த ஒரு விருப்ப மனு பெறக்கூடிய இந்த ஒரு நிகழ்வானது அதிமுக தேமுதிக இடையேயான அந்த கூட்டணியில் வந்து தற்பொழுது வரை இழுபறி நீடித்து வருகிறது என்ற ஒரு நிலையை தான் நமக்கு காண்பிக்கிறது. ராஜலட்சுமி.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.